வணக்கம், வாழ்க வளமுடன். நம்மள சிலர் அடிக்கடி சொல்கிறத கேட்டுக்கலாம். நான் என்னமோ ஆகணும்னு நினச்சேன், என்னமோ ஆயிட்டேன் சொல்லுவாங்க. நான் ஐஏஎஸ் படிக்கணும்னு நினச்சேன், இப்படி ஆகிப்போச்சும்பாங்க. தங்களோட வாழ்க்கை எந்த மாதிரி இருக்கணும்ங்கிறதுல ஒரு குறிக்கோள் இருந்து அது திசை மாறிய விஷயங்கள். அப்படி ஏதாவது ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா ன்னு பார்த்தோம்னா, இன்றைய டெய்லி லேர்னிங்கிற தலைப்பில் சிலர் விஷயத்திலாவது இந்த மாதிரி you never know what you can பிகம்ங்கிற அந்த ஒரு சென்டென்ஸுக்கு உதாரணமாக சொல்லலாம்னா, ஹில்டன் கான்ட்ராக்ட் ஹில்டன்கிறது முழு பெயர். அவர் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழுலேருந்து பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு வயது வரை வாழ்ந்தவர். அவர் அந்த ஹில்டன் சொல்கிறார், இளம் வயதில் தனது தாயிடம் தன் கனவை சொல்கிறார். அம்மா, என் ஒரே ஆசை, குறைந்தபட்சம் நாலு பேங்க்குக்காவது நான் அதிபராக வேண்டும். அந்த காலத்துலலாம் பேங்க்கெலாம் ப்ரைவேட் பேங்க்குங்கிறதுனால நாலு பேங்க்குக்குனாலும் நான் அதிபராக இருக்கணும்னு சொல்கிறார். ஓரிரு ஆண்டுகள் கழித்து டெக்சாஸ் மாநிலத்தில் லிஸ்கோ என்னும் ஊரில் ஒரு வங்கி விலைக்கு வந்தது. அங்கு சென்று வங்கிக்கு எதிரே இருந்த ஒரு சிறு ஹோட்டலில் தங்கினார் ஹில்டன். வங்கி முதலாளியிடம் பேரம் பேசினார். எழுபத்தைந்தாயிரம் டாலர் என்றார் முதலாளி. ஹில்டன் கையில் இருந்தது வெறும் ஐந்தாயிரம் டாலர் தான். ஊர் திரும்பி மிச்ச பணத்தை போட ஒப்புக்கொண்ட ஒரு நண்பருடன் திரும்பி வந்தால் இப்போது வங்கி முதலாளி சொன்ன விலை எண்பதாயிரம் டாலர். நாலு நாளில் இப்படி விலையை ஏற்றுகிறீர்கள் என்று ஹில்டன் எரிச்சலுடன் கூறினார். அதற்கு அந்த வங்கியோட ஓனர், அப்படி தான், எனக்கு உடனே வங்கியை விற்க வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை என்று ஒரு பதிலை சொல்கிறார். கோபத்துடன் வெளியேறிய ஹில்டனுக்கு வங்கிகளின் மீதே வெறுப்பு வந்தது. கொண்டு வந்த பணத்தை எதையாவது வாங்க வேண்டும் என்று முடிவு கட்டினார். அவர் தங்கியிருந்தாரே அந்த சின்ன ஓட்டலையே நாற்பதாயிரம் டாலருக்கு பேரம் பேசி வாங்கினார். பிற்காலத்தில் உலகெங்கும் உள்ள ஏராளமான பிரம்மாண்டமான நட்சத்திர ஹோட்டலின் அதிபரானார் ஹில்டன். அன்று அந்த ஹோட்டலை வாங்குவதற்கு ஐந்தே ஐந்து நிமிஷங்கள் முன்பு கூட நான் ஒரு பெரிய ஹோட்டல் அதிபராவேன் என்று நினைக்கவில்லை. அதாவது அவருக்கே தெரியாது அவர் இவ்வளோ பெரிய ஹோட்டல் அதிபராக மாறுவார் என்று. அந்த ஒரு சன நேரம் எடுத்த முடிவு அவரோட வாழ்க்கையை மாற்றிருக்குது. அந்த மாதிரி பலருக்கும் பல அனுபவங்கள் உண்டு. இந்த மாதிரி உங்களுக்கு இருந்த அனுபவங்களை பிள்ளைகளுக்கு சொல்லுங்கள். அவங்களுக்கு இது சுவாரஸ்யம் மட்டும் சுவாரஸ்யமான கதையாக மட்டும் இல்லாமல் ஒரு பாடமாக இருக்கும். வாழ்க.